தமிழக பாஜகவின் பிரச்சார பிரிவின் இளம் மாவட்ட செயலாளர் ஜென்சி தலைமுறையைச் சேர்ந்த sangami மோடி குறித்தும் பாஜக குறித்தும் பாமர மக்களுக்கு புரியும் வகையில் பேசிய பேச்சுக்கள் இன்று தமிழகத்தில் குறிப்பாக இளம் தலைமுறை யார் பக்கம் என்பதை அறிய வைத்திருக்கிறது. மோடி அவர்கள் டிஜிட்டல் இந்தியாவை அறிமுகப்படுத்திய போது டிஜிட்டல் இந்தியாவாம் பெரிய டிஜிட்டல் இந்தியா என கேலி செய்தார்கள். ஆனால் இப்போது அதன் பலனை பார்த்தீர்களா என அவர் பேசிய பேச்சுக்கள் இப்போது கொங்கு மண்டலத்தை தாண்டி படு வைரலாக பரவி வருகிறது. மோடி தொடர்ச்சியாக வெற்றி பெற காரணம் என்ன என பலரும் கேள்வி எழுப்பிய நிலையில் sangami போன்ற இளம் தலைமுறையினர் பாஜக பக்கம் தீவிரமாக களத்தில் இறங்கி வேலை செய்வதும் சாமானிய மக்களிடம் மத்திய அரசின் திட்டங்களை கொண்டு சேர்ப்பதும் தான் காரணம் என கூறுகிறார்கள் அரசியல் திறனாய்வாளர்கள். பீகாரில் ஜென்சி தலைமுறை mythilithakur வெற்றி பெற்றது போன்றே வரும் காலத்தில் sangami போன்ற பாஜகவை சேர்ந்த இளம் தலைமுறையைச் சேர்ந்த பலரும் வெற்றி பெற்று நாட்டிற்கு சேவை செய்யும் நாள் விரைவில் அமையும்.
நரேந்திர மோடி ஐயாவோட சாதனைகளை தான் இங்க சொல்ல வந்திருக்கோம். ஒரு காலத்துல மோடி ஐயா டிஜிட்டல் இந்தியாங்கிற திட்டத்தை கொண்டு வரலாம்னு சொன்னப்ப காங்கிரஸ்கார மினிஸ்டர் எல்லாம் சொன்னாங்க, டிஜிட்டல் இந்தியாவா, அதுவும் நம்ம ஊர்லயா, இந்த வரக்காட்டுல எங்கடா பேங்க் இருக்கு, இல்ல இன்டர்நெட் தான் எங்க இருக்கு, நம்ம ஆளுங்க கையில போன் தான் சரியா இருக்கான்னு கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. ஆனா நம்ம மோடி ஐயா நினைத்ததை சாதித்தார். இன்னைக்கு உலக அளவுல அதிகமா டிஜிட்டலா போன்ல பண பரிவர்த்தனை பண்ற நாடுகள்ல ஐம்பது சதவீதம் அதிகமா பண்ணக்கூடிய நாடு இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கு. அப்படி இந்த டிஜிட்டல் இந்தியாவை கொண்டு வந்ததுல எனக்கு என்னடா நல்லதுன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், கேட்டுக்கோங்க. முந்தா நேற்று மோடி ஐயா கொடிசியா வந்தாரா? வந்த உடனே வெறும் ஒரே செகண்ட்ல ஒரு பட்டன் அமுத்தினார். இந்தியா பூரா இருக்க ஒன்பது கோடி விவசாயிகளுக்கு பணம் சரி அவங்க அக்கௌண்ட்ல போய் சேர்ந்துச்சு. பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் எந்த ஏமாற்றமும் இல்லாம எவனும் சொரண்டி திங்க முடியாம சரியா விவசாயிகள் கைக்கு போய் சேர்ந்துச்சு. காரணம் டிஜிட்டல் இந்தியா. யோசிச்சு பாருங்க, இந்த காசை கொண்டு போய் நம்ம திமுக அரசு கிட்ட கொடுத்திருந்தோம்னு வைங்க, பதினெட்டாயிரம் கோடி வெறும் ஆயிரம் கோடி கூட விவசாயிக்கு போய் சேர்ந்திருக்காரு. பதினேழாயிரம் கோடி சுரண்டி தின்றுப்பானுங்க. இன்னைக்கு அது எதுவும் நடக்காம ஒரு வீடு கட்டணுமா நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது, நூறு நாள் வேலை திட்டமா நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது. இப்படி ஒவ்வொரு நிதியும் ஒவ்வொரு ரூபாயும் மக்களுக்கு சரியா போய் சேருதுன்னா அதுக்கு காரணம் மோடி ஐயாவோட உன்னதமான நேர்மையான ஆட்சியும் இந்த டிஜிட்டல் இந்தியாவும் தான். ஒரு காலத்துல ராஜீவ் காந்தி சொன்னாரு, நம்ம நாட்டுல மத்தியத்திலிருந்து நூறு ரூபாய் மக்கள் மக்களுக்கெல்லாம் நம்ம அனுப்பிச்சோம்னா வெறும் பதினஞ்சு ரூபாய் தான் போய் சேருது, நடுவுல பாதி அவன் சுரண்டி ஆனா என்னைக்கு மோடி ஐயா ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ஒரு ரூபாய் அனுப்பினால் கூட ஒரு பைசா கூட சுரண்டி திங்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு ரூபாய் இன்னைக்கு மக்கள் கைக்கு சரியா போய் சேருது. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தோட சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா முதல் இடத்துல இருக்காங்க. எதுலீங்க? ஊழல் பண்றதுலயும் சுரண்டி திங்கிறதுலயும் முதல் இடத்துல இருக்கிறான். ஆனா நம்ம மோடி ஐயாவோட ஆட்சியில பதினோராவது பெரிய பொருளாதார நாடா இருந்த இந்தியா இன்னைக்கு உலகத்துல நான்காவது பெரிய பொருளாதார நாடா மாறி இருக்கு. இதுக்கு காரணம் முன்னேற்ற பாதையில நம்ம நாட்டை கொண்டு போயிட்டு இருக்க மோடி ஐயாவோட ஆட்சி தான். என்னைக்கு புது பார்லிமெண்ட் பில்டிங்கை கட்டுனாங்களோ அன்னைக்கு நிறைவேற்றின முதல் தீர்மானம் என்ன தெரியுமா? பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இட ஒதுக்கீடு. இப்படி பெண்களை முன்னேற்றணுங்கிற எண்ணத்தோட இருக்கிறது மோடி ஐயாவோட ஆட்சி. ஆனா நம்ம திராவிட மாடல் என்ன தெரியுங்களா? நம்மளுக்கெல்லாம் விடியல் பயணத்தை குடுக்குறேங்கிற பேர்ல இலவசமா நாலு பஸ் விட்டுட்டு ஓசி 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 குத்து காட்டுறோம் பாத்தீங்களா? இதுதான் திராவிட மாடல். எங்க நீங்களே சொல்லுங்க, இந்த லிப்ஸ்டிக் போட்ட பிங்க் வண்டி சரியா உங்க ஊர் பஸ் ஸ்டாப்ல நிக்குதா? இல்ல அப்படி நின்னாதான் ஓசின்னு குத்தி காமிக்காம போறானா? ஓசி தானே வரமா, ஓரமா நில்லு, அடுத்த பஸ்ல ஏறுன்னு சொல்றது இல்ல. இந்த மானங்கெட்ட ஆட்சி நம்மளுக்கு வேணுமா? சரியா யோசிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியில எவ்வளவுதான் தமிழ் தமிழ்னு பெருமை வீசினாலும் எத்தனை மீனவர்களை நம்ம இழக்க வேண்டியது இருந்துச்சு. ஐநூறுக்கும் மேற்பட்ட நம்ம தமிழக மீனவர்களை இலங்கை ராணுவம் சுட்டு கொன்னுச்சு. எப்ப நியூஸ பார்த்தாலும் தமிழக மீனவன் படுகொலை, நம்மளோட படகுகள் எல்லாம் சூறையாடப்பட்டுச்சு, வலையெல்லாம் பிச்சு வீசினா, இப்படி துயர சம்பவங்களை மட்டும்தான் இந்த ஆட்சியில நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஆனா என்னைக்கு மோடி ஐயா ஆட்சிக்கு வந்தாரோ அன்னைக்கு சொன்னார், தின்னு தொட்டுக்கான எங்க தமிழக மீனவன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மீனவனை கூட நாம இழந்ததில்லை. இதுதான் தமிழகத்தின் மீது உள்ள உண்மையான பற்று. மக்களே, தெளிவா யோசிச்சு பாருங்க.
நான் ஒண்ணு சொல்லிட்டா, திருப்பழத்தில் திருப்பழத்தில் பஸ் நிக்கிறது இல்ல.
திமுக ஆட்சிங்கிறது என்னன்னா
ஏன் அங்க ஒண்ணும் வாங்குறது இல்லையா?
லஞ்சமும் ஊழலும் நடக்கிற ஆட்சி. நம்ம நேரு ஐயா எடுத்துக்கோங்க, முன்னூத்தி அறுபது பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்நூறு கோடி எடுத்து வச்சிருக்கிறாரு.
இல்லையா?
அண்ணன் செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்க, அதே வேலையை வாங்கி கொடுக்குறேன்னு பொய்ய சொல்லி ஊரை ஏமாத்தி இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறார்ல. இப்படி எத்தனை ஊழல், நிலக்கரி, டூ ஜி ஸ்பெக்ட்ரம், காமன்வெல்த் கேம்ஸ் ஒவ்வொரு ஊழல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா bjp யோட ஆட்சிங்கிறது உன்னதமான நேர்மையான ஆட்சி.
இவங்க ஆட்சி என்னங்க? குடும்ப அரசியலுங்க. யார் நம்ம நல்லா இருக்கணும்னு பண்றாங்களா? கிடையாதுங்க. இந்த கோபாலபுரத்து குடும்பம் நல்லா இருக்குன்னு மட்டும்தான் பண்ணிட்டு கிடக்கான். ஆனா bjp யோட ஆட்சி உண்மையான ஜனநாயக ஆட்சி, இது மக்களுடைய ஆட்சி. இவனுங்க பேருக்கு தான் வெளியே சமூக நீதியின் பெருமை பீத்திக்குவான், உள்ள எல்லாம் ஜாதி கலவரம், அத்தனை அரசியல் நடக்குது. ஆனா உண்மையான சமூக நீதி எது தெரியுமா? ஜாதி மதம் எந்த வேறுபாடும் பார்க்காம முருகன் ஐயாவை இன்னைக்கு கொண்டு போய் மினிஸ்டர் உட்கார வச்சிருக்காரு பாத்தீங்களா மோடி ஐயா. இதுதான் உண்மையான சமூக நீதி. நம்மள நம்ம திருப்பூர்ல பிறந்தவருங்க, நம்மள ஒருத்தருங்க சி பி ராதாகிருஷ்ணன் ஐயா. இன்னைக்கு அவரை இந்தியாவோட துணை ஜனாதிபதியா உட்கார வச்சு தமிழனை அழகு பார்த்திருக்காரு பாத்தீங்களா மோடி ஐயா. இதுதான் உண்மையான தமிழ் பற்று. நம்ம திராவிட மாடல் நம்ம முதல்வர் ஐயா தமிழ் தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சுன்னு எத்தனை பேசுறாரு. ஒரு திருக்குறள் சரியா சொல்ல சொல்லுங்க.